கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. விடியற்காலத்து வெளிச்சம் ஊழியங்கள் வழங்கும் அக்டோபர் மாதம் வாக்குத்தத்தம். பயப்படாதே, உன் விண்ணப்பத்திற்கான பதில் கிடைக்கும். தானியேல் பத்து பன்னிரெண்டிலிருந்து பதினான்கு. அப்பொழுது அவன் என்னை நோக்கி, தானியேலே, பயப்படாதே, நீ அறிவை அடைகிறதற்கும் உன்னை உன்னுடைய தேவனுக்கு முன்பாக சிறுமைப்படுத்துகிறதற்கும் உன் மனதை செலுத்தின முதல் நாள் துவக்கி உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது. உன் வார்த்தைகளின் நிமித்தம் நான் வந்தேன். பெர்சியா ராஜ்யத்தின் அதிபதி இருபத்தோரு நாள் மட்டும் என்னோட எதிர்த்து நின்றான். ஆனாலும் பிரதான அதிபதிகளில் ஒருவனாகிய மிகாவேல் எனக்கு உதவியாக வந்தான். ஆதலால் நான் அங்கே பெர்சியாவின் ராஜாக்களிடத்தில் தரித்திருந்தேன். இப்பொழுதும் கடைசி நாட்களில் உன் ஜனங்களுக்கு சம்பவிப்பதை உனக்கு தெரிய பண்ணும்படிக்கு வந்தேன். இந்த தரிசனம் நிறைவேற இன்னும் நாள் செல்லும் என்றான். ஸோ தானியேல் என்ன பண்ணுறான், ஃப்யூச்சரில் என்ன நடக்க போகிறது என்று அறிந்து கொள்ளும்படி ஏறக்குறைய இருபத்தி ஒரு நாட்கள் உபவாசம் இருந்து ஜெபித்தான். கர்த்தர் அவனுக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்தார். அந்த தரிசனத்தின் அர்த்தம் அவனுக்கு புரியவில்லை. ஆகவே அந்த தரிசனத்தின் அர்த்தம் என்ன என்று தெரிந்து கொள்ளும்படி மறுபடியும் அவன் ஜெபித்த போது அந்த ஜெபத்திற்கான பதில் இருபத்தோரு நாள் ஆச்சு, என்ன பதிலே கிடைக்கல. அப்போ அவன் பயந்து கலங்கின போது கடைசியாக ஒரு தேவதூதன் வந்து, தானியேலே பயப்படாதே, நான் உன் ஜெபத்துக்கு நீ ஜெபித்த அந்த ஜெபத்துக்கு பதிலை எடுத்துக்கொண்டு நீ என்னைக்கு ஜெபம் பண்ணி அன்னைக்கே நான் வந்தேன். ஆனா என்ன பண்றான் பெர்சியா ராஜா, ஆக்சுவலி தானியேல் வந்து பெர்சியா ராஜா கிட்ட தான் வேலை செய்யறான். அந்த பெர்சியா ராஜா என்ன பண்றான், பிசாசுகளோட சேர்ந்து கொண்டு தானியேலுடைய ஜெபத்திற்கு பதில் வரக்கூடாதபடிக்கு என்ன பண்றான், ஒரு தடை உண்டாக்கி இந்த தேவ தூதனையும் என்ன பண்றான், சிறைப்பிடித்து வைத்து விட்டான். பாருங்க, நம்ம உலக பிரகாரமாக யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனா நம்மளுக்கு தெரியாம ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம அநேகமா ஜெபம் பண்றோம். ஆனா நம்ம ஜெபத்துக்கு பதில் வரக்கூடாதபடி பிசாசுகள் எல்லாம் மனுஷர்களுடைய எல்லா எண்ணங்களும் ஒண்ணு சேர்ந்து என்ன பண்றது, நம்மளுடைய ஜெபத்திற்கான பதிலை கட்டி போட்டு விடுகிறது. தானியேலுக்கும் அப்படிதான் நடந்தது. ஆனால் இந்த இருபத்தி நாள் ஒரு நாள் பிறகு என்ன பண்றான், அந்த மிகாவேல் தேவதூதன் வந்து அந்த எல்லா பிசாசுகளோட சண்டை போட்டு இந்த தேவதூதனை விடுவித்து, நீ போ தானியேலுக்கு போய் நல்ல செய்தி சொல்லு என்று சொல்லி அவனை அனுப்பின பிறகு இந்த தேவதூதன் வந்து தானியேலுக்கு நல்ல செய்தி சொன்னான். தேவனுடைய பிள்ளையே, நம்ம கூட சில நேரத்துல ஆண்டவர் நம்ம ஜெபத்துக்கு பதில் கொடுக்கலன்னும் போது, ஒருவேளை ஆண்டவர் நான் செஞ்ச பாவத்தினாலதான் எனக்கு பதில் கொடுக்கல என்னவோ, இல்லை நான் கஷ்டப்படுறது தான் ஆண்டவர் சித்தமோ என்னவோ என்று நினைத்துக் கொள்கிறோம். எல்லா சூழ்நிலைக்கும் அது பொருந்தாது, அது ஒரு ஒரு சூழ்நிலைக்கு பொருந்தும். சில காரியங்கள் நம்மளுக்கு எதுக்கு ஜெபத்துக்கு பதில் கிடைக்கவில்லை என்றால், வான மண்டலங்கள் இருக்கிற பொல்லாத ஆவிகள், நம்மை ஆளுகிற தலைவர்கள் பிசாசுகளோடு சேர்ந்து நம்மளுடைய ஜெபத்தை தடுத்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் பயப்படாதீங்க, நமக்காக போராடுகிற, நமக்காக யுத்தம் பண்ணுகிற ஆண்டவர் இருக்கிறார். நிச்சயமாக அவர் யுத்தம் பண்ணி உங்கள் ஜெபத்திற்கான பதிலை சீக்கிரமாக உங்களுக்கு தருவார். ஆமென். அன்புள்ள ஏசப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். ஆமாண்டவர், இன்றைக்கு அநேகர் அநேக காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. ஆனாலும் ஜெபத்திற்கான பதில் வர தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது. கூடிய சீக்கிரத்திலே அவர்கள் ஜெபித்த ஜெபத்திற்கான பதிலை நீர் கொடுக்க வேண்டுமாறு கேட்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென்.